சார், பாமகவில் இப்போ திடீர்னு இந்த அறிவிப்பை ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நானே தலைவராக இருந்துக்கிறேன், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் இல்லை செயல் தலைவராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த அறிவிப்பை இப்போ சொல்ல வேண்டிய காரணம் என்னவாக இருக்கு?
ஈகோ வார் தான். கட்சி ஏன் கண்ட்ரோலில் இருக்கிறதா, ஓன் கண்ட்ரோலில் இருக்கிறதா? I am calling the shots. நான் தான் அங்கே கட்சி இருக்கணும்னா இரு, இல்லைன்னா போன்னு பொதுக்குழுவிலே ஓப்பனாக சொன்னாரா இல்லையா? அப்போ என்ன தகுதி இருக்குது முகுந்தனுக்கு அது இதுன்னு பரிதாபமாக அன்புமணி கேட்டார். முகுந்தன் ஒரு நல்ல ஆர்கனைசர், நல்ல கெப்பாசிட்டி உள்ள ஒரு ராமதாஸுக்கு மகளோட மகன், கெப்பாசிட்டி உள்ளவர், அவரை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அன்புமணி என்ன நினைக்கிறாரு? முகுந்தன் வந்துட்டாருன்னா நாளைக்கு வந்து தனக்கு பெரிய போட்டியாளராக வந்துடுவார், கட்சி அவர் உடைச்சிருவார், கெப்பாசிட்டி இருந்தால் அவரே மெஜாரிட்டியை கொண்டு போயிடுவாருன்னு அன்புமணி முகுந்தனை வந்து மார்ஜினலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ராமதாஸ் வந்து முகுந்தனுக்காக நிற்கிறாரு. இதே மாதிரி தான் தமிழ்குமரன் மேட்டர்லையும் உருவாச்சு. தமிழ்குமரன் வந்து மணியண்ணனுக்கு மகன், இது இங்கே பெண்ணாரம் தொகுதியிலே கட்சியை ரெண்டாவது கொண்டு வந்ததுக்கு ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டாக நின்ன தம்பி. ஆனால் என்ன நினச்சாரு? சரி, நம்மளால் ஐயாவுக்கும் ஐயா மகனுக்கும் சின்னையா அவங்க பாணியில் ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் தகராறு வேண்டாம், டாக்டர் ஐயாவுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் தகராறு வேண்டான்னு அவ முடிவெடுத்து அவங்க ரிசைன் பண்ணிட்டு அவர் போயிட்டார். பட் முகுந்தன் வந்து ஃபைட் பண்ணுறாரு, உள்ளே நிற்கிறாரு, பொறுப்பில் இருக்கிறாரு, மீண்டும் அவர் ஃபங்க்ஷன் பண்ணுறாரு, அதிக எம்எல்ஏக்கள் தன் ஆதரவாளருக்கு டிக்கெட் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அதில் ராமதாஸும் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு. ஸோ கட்சிங்கிறது இன்னைக்கு இங்கே ராமதாஸ் தான். அவர் தான் அந்த கட்சியை வளர்த்து கொண்டு வந்தார். அவரோட உழைப்பு, வன்னியர் சங்கம் எல்லாமே அவர் தான். இன்னும் சொல்லப்போனால் அன்புமணி ராமதாஸ் வந்து ஜாதியை பற்றி பேசுறதுக்கு கிண்டல் அடிச்சுட்டு போகக்கூடியவர் தான். ஒரு கட்டத்துக்குள்ள தனக்கு பிறகும் இந்த கட்சி நிற்கணுங்கிறக்காக அன்புமணியை கொண்டு வராரு.